பிள்ளையார் கதை விரதம், விநாயக சஷ்டி விரதம். இந்த விரதம் இந்து மக்களினால் கடைபிடிக்கப்படும் விநாயக விரதங்களுள் முக்கியமான விரதமாகும். இது கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை முதல் மார்கழி மாத வளர்ப்பிறை சஷ்டி திதி வரையுள்ள 21 நாட்கள் அனுஷ்டிக்கப்படும் விரதமாகும். இவ்விரதமானது பிள்ளையார் பெருங்கதை விரதம், விநாயக சஷ்டி விரதம், பிள்ளையார் கதை விரதம், பிள்ளையார் நோன்பு என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்நாள் விநாயகப் பெருமான் கயமுகாசுரனை சம்சாரம் செய்த நாளுமாகும். அதனால்தான் விநாயகர் ஆலயங்களில் பிள்ளையார் கதை விரத முடிவில் அன்று கயமுகாசுர சம்சாரம் நடைபெறும். எந்த விரதமாக இருந்தாலும் விரத ஆரம்ப நாளில் விநாயகர் பிடித்து வைத்ததே விரதத்தினை ஆரம்பிக்க வேண்டும். களிமண் அல்லது மாட்டுச்சாணம் அல்லது சந்தனம் அல்லது மஞ்சள் ஆகியவற்றில் ஒன்றினால் பிள்ளையார் பிடித்து அதில் அருகம்புல் குற்றி பூசை அறையில் வைத்து விநாயகராக வழிபடல் வேண்டும். விநாயகருக்கு பூசை செய்யச் சிறந்தது அருகம்புல்லாகும். அருகம்புல் எவ்வளவு காலம் மழை இல்லாவிட்டாலும் காய்ந்து போய் காணப்படுமே தவிர அழிந்து போகாது. சிறிது மழை நீர் பட்டவுடன் உடனே துளிர்விடும். அதுபோல் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் சகிப்புத்தன்மையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் விளக்கியிருக்கிறார்கள். நல்ல சக்தியை தேக்கி வைத்து தீய சக்தியை விலக்கி வைக்கும் தன்மை கொண்டது அருகம்புல் என்பதுவும் ஒரு கருத்து. விரதம் ஆரம்பமான நாளிலிருந்து 21 இழைகளைக் கொண்ட நூலில் நாள்தோறும் ஒவ்வொரு முடிச்சுக்களாக இடப்பட்டு 21வது திதியான இறுதி நாளன்று அந்நூலை கோயில்களில் குருக்களைக் கொண்டும் அல்லது வீடுகளில் தாமாகவேனும் ஆண்கள் தமது வலது கையிலும் பெண்கள் தமது இடது கையிலும் அணிந்து கொள்வர். இந்த 21 நாட்களும் மாலையில் விநாயகருக்கு பூசை செய்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக 21 வகையான பணியாரங்களை நிவேதித்து வணங்க வேண்டும். முதல் 20 நாட்களிலும் ஒருவேளை உண்டு பிள்ளையார் கதை படித்து விரதம் இருத்தல் வேண்டும். இறுதி நாள் மட்டும் உணவை விடுத்து மறுநாட் காலையில் உபவாசம் இருந்து விரதத்தை முடித்துக் கொள்ளுதல் மரபு. விநாயகர் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் சாபம் தோஷங்கள் நீங்க பெற்று முக்தி பெறலாம் என்பது நம்பிக்கை. வாழ்வில் சகல பாக்கியங்களும் கைவரப் பெற்று நலமோடு வாழ்வார்கள்.